என்பதை அவருடனான கடந்த வருட பயணத்தின் மூலம் உணர்ந்தேன். கலசபாக்கத்தை தளமாக கொண்ட பாரம்பரிய விதைகள் மையம் திருவண்ணாமலையில் உள்ள விவசாயிகள் ஒரு முறைசாரா கூட்டமைப்பு. அதில் அங்கம் வகிக்கும் விவசாயிகள் இயற்கை விவசாயம், விதை சேகரிப்பு, சேமிப்பு மற்றும் மரபு பயிர் வகைகளை பயிரிடுதல் போன்ற வேளாண் சூழல் சார்ந்த பல்வேறு அம்சங்களில் ஈடுபடுகின்றனர். பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்கும் முயற்சியாக 1994ஆம் ஆண்டு மறைந்த திரு கு. வெங்கடாஜலம் அவர்களால் தொடங்கப்பட்ட பாரம்பரிய விதைகள் மையம் திருவண்ணாமலையில் உள்ள கிராமங்களில் விதை திருவிழா, விதை பகிர்வு அமர்வுகள் மற்றும் மரபு விதைகள் வகைகள் பற்றிய பிரச்சாரங்களை தொடக்கத்திலிருந்து நடத்தி வருகிறது. 1998 முதல் பாரம்பரிய விதைகள் மையம் சார்ந்த விவசாயிகள் ஒவ்வொரு மாதம் 5ஆம் தேதி கலசபாக்கத்தில் மாதாந்திர கூட்டம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். இது அருகிலுள்ள கிராமங்களிலிருந்து சராசரியாக 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை ஈர்க்கிறது. வரவிருக்கும் விதைப்பு பருவத்தில் என்னென்ன பயிர்களை விதைக்க வேண்டும், விளைபொருள்களை சந்தைப்படுத்தவும் நியாயமான விலையை பெறவும் வழிகள் என்னென்ன, தமிழகத்தில் டிசம்பர் மாத வெள்ளப்பெருக்கு நமக்கு உணர்த்துவது என்ன, மாதாந்திர கூட்டங்களில் இவ்வாறான பொதுவான தலைப்புகளின் கீழ் நடக்கும் விவாதங்கள் இயற்கை விவசாயத்தில் ஈடுபடாதவர்களுக்கு கூட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. இது விவசாய சூழல் நடைமுறைகளை ஒரு மாற்று சிந்தனையாக வழங்காமல் பரந்த விவசாய உரையாடலுக்குள் ஓர் இன்றியமையாத அங்கமாக உட்பொதிந்திருக்கிறது. தமிழகத்தின் வேளாண் சூழலில் பிரச்சாரத்தின் தொடக்க காலத்திலிருந்தே செயல்படும் கூட்டமைப்பு ஒன்றாக இருந்த போதிலும் பாரம்பரிய விதைகள் மையம் தன்னை ஒரு அரசு சாரா அமைப்பாகவோ உழவர் உற்பத்தியாளர் அமைப்பாகவோ அல்லது அறக்கட்டளையாகவோ மாற்றிக்கொள்ள ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. தங்களுக்குள் உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் சார்ந்த படிநிலையும் அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி தவிர்த்தவர்கள் முதல் விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்ட விதைகளை பயன்படுத்திய மேம்பட்ட ஒருங்கிணைந்த பண்ணைகளை உருவாக்குறவர்கள் வரை பெரும்பாலும் சிறு விவசாயிகள் ஈடுபடும் ஒரு அமைப்பாக பாரம்பரிய விதைகள் மையம் உள்ளது. பலர் இயற்கை விவசாயி என்ற சொல்லை தங்களையும் தங்கள் விவசாய முறைகளையும் அடையாளப்படுத்திக் கொள்ள பயன்படுத்தினாலும் அவர்கள் பெர்மாகல்ச்சர், ஜீரோ பட்ஜெட், இயற்கை விவசாயம் மற்றும் நம்மாழ்வார் போன்ற முக்கிய விவசாய சங்கங்களால் முன்மொழியப்பட்ட நுட்பங்கள் என பலதரப்பட்ட விவசாய கோட்பாடுகளிலிருந்து தங்கள் செயல்முறைகளை வகுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட வேளாண் சூழல் கட்டமைப்பையும் பின்பற்றவோ அல்லது பரிந்துரைப்பது கிடையாது. தங்களின் விவசாய வழிமுறைகளை மேம்படுத்துவதான அணுகுமுறைகள் முன்னரே வரையறுக்கப்பட்ட கொள்கையிலிருந்து அல்லாமலும் விவசாயிகள் மத்தியில் நடக்கும் கலந்துரையாடல்கள் மற்றும் தகவல் பரிமாற்றம் மூலமாகவே அதிகம் பெறப்படுகின்றன. திருவண்ணாமலையில் விதை சேகரிப்பு, விதை இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்தல், பாரம்பரியமான விவசாய விதைகள் மையம் ஆற்றிய முக்கிய பங்கை யாரும் மறுக்க முடியாது. என்றாலும் மாவட்டத்தில் வேளாண் சூழலில் பிரச்சாரத்தின் அளவு பரவலை பாரம்பரிய விதைகள் மையம் செயல்பாடு திறன் மட்டும் அடைத்துவிட முடியாது.
இருப்பினும் மாவட்டத்தில் உள்ள இயற்கை விவசாயிகள் சித்தாந்த செயல்பாட்டின் முக்கிய வடிவமாக பாரம்பரிய வேளாண் விதைகள் மையம் தொடர்ந்து செயல்படுகிறது. முறைசாரா கூட்டங்கள், விவசாய முறைகளின் பன்முகத்தன்மையை ஆகிய திருவண்ணாமலை இயற்கை விவசாய களத்தின் பொதுவாக அம்சமாக எடுத்துக்கொள்ளலாம். திருவண்ணாமலையில் உள்ள இயற்கை விவசாயிகள் பல்வேறு வகையான விவசாய முறைகளை கற்றுக்கொண்டாலும் நுகர்வோர் மத்தியில் அவர்களுக்கு இருக்கும் நம்பகத்தன்மை காரணமாக அவர்கள் மாவட்டத்தில் உருவாக்கியுள்ள விரிவான உள்ளூர் சந்தைகளை இது நுகர்வோருக்கு விவசாயிகள் அவர்களின் நடைமுறைகளை பற்றி பரிச்சயத்தை வளர்க்க உதவுகிறது. செப்டம்பர் 22 பாரம்பரிய விதைகள் மையமால் மாதத்தின் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இயற்கை விவசாயிகளுக்கான வாராந்திர சந்தையை கலசாபாக்கத்தில் தொடங்கப்பட்டது. அவர்கள் சமீபத்தில் திருவண்ணாமலை நகரத்தில் மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மாதாந்திர சந்தையை தொடங்கியுள்ளனர். இந்த சந்தைகளில் விவசாயிகளின் இயற்கையாக விளைந்த பழங்கள், காய்கறிகள், விதைகள், அரிசி மற்றும் தானிய வகைகளை அந்த விவசாய பொருட்களில் தயாரிக்கப்படும் தின்பண்டங்களை விற்பனை செய்வதை வழக்கமாக காணலாம். இது மாவட்டத்தில் உள்ள மற்ற நகராட்சிகள், தாலுகாக்கள், டவுன் பஞ்சாயத்துகள் இது போன்ற சந்தைகளை ஊக்குவிக்கிறது. அவற்றில் கண்ணமங்கலம் மற்றும் ஆரணியில் நடத்தப்படும் சந்தைகள் குறிப்பிடத்தக்க கவனத்தை ஈர்த்துள்ளது. இதை தவிர்த்து மாவட்டம் முழுவதும் உணவு திருவிழாக்கள் பரவலாக நடத்தப்படுகிறது. மாநிலத்தின் வேளாண் சூழல் பிரச்சாரத்தின் குறிப்பிட்ட அம்சமான விதை திருவிழாக்களின் வழியே உணவு திருவிழாக்களின் மாதாந்திர சந்தைகள் போலவே, ஆனால் முக்கிய இடங்களில் பெரிய அளவில் நடத்தப்படுகின்றன. மாதாந்திர சந்தைகளை விட அதிக எண்ணிக்கையிலான ஸ்டால்கள் கொண்டிருப்பதும் உணவு திருவிழாக்கள், கண்காட்சிகள், உரைகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் இடம்பெறுகின்றன. 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இது போன்ற 10க்கும் மேற்பட்ட திருவிழாக்கள் நடந்துள்ளன. அறுவடைக்கு பிந்தைய பருவமாக உள்ளதால் இந்த மாதங்கள் உணவு திருவிழாக்கள் நடத்துவதற்கு ஏற்ற காலமாக இருக்கின்றன. திருவண்ணாமலை மாவட்டத்தின் இயற்கை விவசாயிகள் தங்கள் உற்பத்தியை விற்பதற்கு ஆன்லைன் மற்றும் அன்றாட நேரடி தொடர்பு மூலம் தனித்தனியாக நுகர்வோர் தளத்தை உருவாக்கி வருகின்றனர். உணவு திருவிழாக்கள் மற்றும் இயற்கை உழவர் சந்தைகள் ஒருபுறம் மக்களிடையே சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி வகைகள், நஞ்சற்ற உணவுக்கான பெருகி வரும் ஆர்வம் மற்றும் மற்றொரு புறம் இயற்கை விவசாயிகள் கூட்டாக தங்கள் சந்தை நுகர்வோர் தளத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கான தேவை, இவை இரண்டுக்கும் சந்திக்கும் பாலங்களாக செயல்படுகின்றன. இயற்கை விவசாயிகள் தங்கள் பொருட்களுக்கான நுகர்வோர், விற்பனையாளர்கள் மற்றும் நியாயமான விலை கிடைப்பதில் சிரமங்களை சந்திப்பதால் பரவலாக உள்ளூர் அளவில் நடக்கும் இந்த சந்தைகள் மற்றும் திருவிழாக்கள் தங்கள் பொருட்களை நேரடியாக வாங்கக்கூடிய புதிய நுகர்வோர்களை தங்கள் மாவட்டத்தில் சேர்த்துக்கொள்ள உதவுகிறது. இது உலக அளவில் இயற்கை உணவுச் சந்தை கார்ப்பரேட் மயமாகும் போக்கிற்கு மாற்றாக அமைகிறது. பசுமை புரட்சியின் தாக்கங்களை மதிப்பிடும் ஆய்வுகள் பெரும்பாலும் விவசாயத்தின் சுற்றுச்சூழல் அம்சமாகவும் இடுபொருட்களை வெளி மக்களை விவசாயிகளை அதிகமாக சார்ந்திருப்பதை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் விவசாயிகள் வேளாண் சார்ந்த முடிவுகளை எடுக்கும் அறிவும் மற்றும் அனுபவம் பரஸ்பரம் பகிர்ந்து கொள்ளவும் உதவும் கட்டமைப்புகளின் தற்போதைய அழிவை அவை கணக்கில் கொள்வதில்லை.
நடுநிலை அல்லாத அமைப்பு கூட்டமைப்புகள், கிடைமட்ட நெட்வொர்க்குகள் மற்றும் உள்ளூர் சந்தைகள் ஆகியவை உற்பத்தி, அறிவு பரிமாற்றம் மற்றும் உணவு பகிர்தலில் தற்சார்பு நிலைநாட்ட வேண்டும் என்று செயல்படும் உலகெங்கும் உள்ள விவசாயிகளுக்கு முன்மாதிரியாக செயல்படுகின்றன அப்படின்னு ஒரு மிக பாராட்டிய மிக சரியாக, மிக கணிக்க முடியாத, நம்மளாவோட கணிக்க முடியாத ஒரு கட்டுரையாக எழுதியிருக்காங்க. டவுன் டு எர்த் உலகளாவிய உற்பத்தியில் அது ஒரு நமக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குது, வேற ஒன்றும் இல்லை. நமக்கு வந்து பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு வேலை செய்யறதுக்கு இன்னும் நீடிச்சு வேலை செய்யறதுக்கு ஒரு ஊக்கம்
இன்னும் வேகம் வரும், இன்னும் வேகமாக செயல்படலான்ற ஆர்வம் வரும்.
வேகம் வரும், வேகம் வரும். நம்மளே நாமளே மறுபடியும் தவறு பண்ணாமல் சுட்டி காட்டுறதுக்கு இது ஒரு திருத்திக்கிறதுக்கு இது ஒரு அமைப்பாக எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. கண்ணமாலம், இது திருவண்ணாமலை, ஆரணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இதை வந்து அப்புறமா ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பேன். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்.